அனைவருக்கும் எனது உளம் கனிந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குடியரசு தினம் நாம் நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தலைமையிலும், இங்கே இந்த மாநில மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுவையை பொறுத்தமட்டில் பல நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மடிக்கணினி குழந்தைகளுக்கெல்லாம் அரசாங்க பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீட் போன்ற தேர்வுகளில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அரசாங்க பள்ளிகளில். அதே மாதிரி அவர்கள் ஊட்டச்சத்து பெற வேண்டும் என்று மதிய உணவோடு காலை ரொட்டிப்பால் கொடுப்பது மட்டுமல்லாமல் மாலை சிறுதானிய உணவு அவர்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அதே மாதிரி பேக்லெஸ் டே என்று ஒரு நாள் அவர்கள் முற்றிலுமாக பைகளும் புத்தகங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக தங்களது கலைகளிலும் மற்ற விஷயங்களிலும் அவர்கள் முன்னேற வேண்டும் என்று ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் மீது ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. அதே அதே போல விபத்து காப்பீடு என்ற இரண்டு லட்சம் விபத்து காப்பீட்டிற்கு ஏறக்குறைய இரண்டு மூன்று லட்சம் பேருக்கு அரசாங்கமே அவர்களின் காப்பீட்டு தொகையை செலுத்துகிறார்கள். சைக்கிள் கொடுக்கப்படுகிறது. இதே போல பல திட்டங்கள் புதுவை அரசு சாமானிய மக்களுக்காக மேம்படுத்தி அதை முறைப்படுத்தி செயல்படுத்தி வருகிறார்கள். பாரத தேசத்தின் திட்டம் என்று வரும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அதாவது சொல்வார்கள் அல்ல, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், செய்ய தொல்வி, கற்க கல்வி, செய்ய தொழில், கற்க கல்வி என்று சொல்வார்கள் அல்ல. அதே போல எல்லா திட்டங்களும் சாமானிய மக்களுக்கு சென்று சேரும் அளவிற்கு, குறிப்பாக தாய்மார்கள் கறி அடுப்பில் அவர்கள் சமைத்தால் அவர்கள் அந்த புகையை உள்ளே இழுத்தால் அவர்களுக்கு ஆஸ்மா வர வாய்ப்பு இருக்கிறது, அவர்களுக்கு புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கிறது என்பதை கனிவோடு தெரிந்து கொண்டு இன்று பத்து கோடி மக்களுக்கு இலவச கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது தாய்மார்களுக்கு என்று நினைக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் எந்த சூழ்நிலையில் எந்த சூழ்நிலை பணியாற்றுபவர்களுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்று நமக்கு உணர்த்துகிறது. அதே போல வீடு இல்லாதவர்களுக்கு பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் புதுவையில் மட்டுமே நாங்கள் ஏறக்குறைய ஒரு இருபது முப்பது வீடுகளுக்கு சென்றிருப்போம். அதே போல எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மருத்துவர் என்ற முறையில் நான் பார்த்திருக்கிறேன். நான் படிக்கும் பொழுது சில நூறு ரூபாய் இல்லாமல் நோயாளிகள் உயிரை மாய்க்கும், உயிரை இழக்கும் தன்மையை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இந்த சாமானியர்கள் கூட ஐந்து லட்சம் ரூபாய்க்கு சிகிச்சை அளித்து அவர்கள் எல்லாம் உயிர் பெற்று சிகிச்சை பெற்று வரும் காட்சியை பார்க்கும் பொழுது நான் அகமகிழ்ந்து போகிறேன். அதே போல விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு திட்டம் உலகிலேயே முதன்மையான திட்டம். எல்லாவற்றிற்கும் மேலாக இளைஞர்கள் தொழில் தேடுபவர்களாக இருக்கக்கூடாது, தொழில் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக முத்ரா கடன் திட்டம் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு லட்சம் கோடிக்கு மேல் முத்ரா கடன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் மூன்றில் ஒரு பங்கு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சாலையோர வியாபாரிகளுக்கு அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கும் உதவித்தொகை கொடுக்கப்படுகிறது. சுய உதவி குழுக்கள் அவர்கள் தொழில் மேம்பாட்டில் வர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு உதவி கொடுக்கப்படுகிறது. ஆக எல்லா துறையை சார்ந்தவர்களும் எந்த பகுதியை சார்ந்தவர்களும் விடுபடாமல் ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதமாக இந்த பாரதம் பீடு நடை போடுவதற்கு. இன்னொன்று, மருத்துவ முறையில் மருத்துவர் என்ற முறையில் நான் மிகவும் மிகவும் பாராட்டுவது பிரதம மந்திரியின் மருந்து மருந்தகங்கள். அதில் வந்து மற்ற இடங்களில் ஒரு ரூபாய்க்கு கிடைக்கும் மருந்து இங்கே பத்து பைசாக்கு தான் கிடைக்கிறது. ஆக இந்த பென்ஷன் தொகையை செலவிடுபவர்கள் எல்லாம் இன்று அதிகமாக டயபெட்டிஸா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனா இருக்கட்டும், மருந்துகள் வாங்கி அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக பாரத பிரதமர் பார்த்து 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 இப்படி பல திட்டங்களை, அதே போல மருத்துவ இடங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, மருத்துவ கல்லூரிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, ஸ்டார்ட் அப்ஸ் ஒரு லட்சம் அளவிற்கு ஸ்டார்ட் அப்ஸ் என்ற சுய தொழில் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா விதத்திலும் இந்த நாடு வேகமாக முன்னேறி வருகிறது. சிறந்த பொருளாதாரத்தில் இன்று மூன்றாவது நாடாக நாம் உயர்ந்திருக்கிறோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அடைய வேண்டும் என்று மிகப்பெரிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக எல்லா விதத்திலுமே இது வளர்ச்சி அடைந்த நாடாக நமது நாடு ஏற்றுமதி அதிகரித்திருக்கிறது, இறக்குமதி குறைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா வகையிலும் இந்த குடியரசு தினம் நமக்கு வளர்ச்சியை தந்து கொண்டிருக்கின்ற குடியரசு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி நாம் அனைவருமே ஒரு வளர்ச்சி அடைந்த வளர் மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்த ஒரு பாரதத்தில் குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியோடு செய்தியோடு உங்களை மறுபடியும் குடியரசு தின வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பாரத்.